தமிழ்நாட்டை மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்போது நான் இங்கே வந்து இரண்டு நாட்கள் உங்களோடு இருந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நேரடியாக சென்று ஆறுதல் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். இயக்கத்தின் முன்னோடிகள் என்னோடு இரண்டு நாட்களும் இருந்தார்கள். இந்த கட்சி ஒரு எளிய மக்களை வழிநடத்தக்கூடிய கட்சி, பெரிய பொருளாதாரம் உள்ள இயக்கமில்லை. ஆகவே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அப்போது ஒவ்வொருவரும் அனாதைகளைப் போல உணர்கிறார்கள். எஞ்சிய காலத்தை எப்படி வாழப்போகிறோம் என்கிற பெரும் கவலையோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோம். இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்பது பொதுமக்களின் குரலாக இருக்கிறது என்பதை இங்கே பேசிய தாய்மார்களின் தகவல் கிட்டியிருக்கும். ஆனால் குறிப்பிட்ட அந்த தேதியில் அப்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் நடத்த முடியவில்லை. எனவே அதனை தள்ளி வைத்து வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி அந்த மாநாட்டை நாம் நடத்த இருக்கிறோம். லட்சக்கணக்கில் பெண்களை திரட்டி மகளிர் மாநாடாக அந்த மாநாட்டை நடத்த இருக்கிறோம். தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து, பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. நாங்கள் நடுத்தெருவிலே நிற்கிறோம், எங்கள் குடும்பம் நடுத்தெருவிலே நிற்கிறது. எனவே இந்த நாட்டையும் மக்களையும் எஞ்சியுள்ள மக்களையும் காப்பாற்றுங்கள் என்று கோரிக்கை வைக்கிற ஒரு மாநாடு. அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும், கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும், மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் கட்சி, அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள் எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம். பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பத்து பேர் மேடைக்கு வந்து உங்கள் வலி என்ன, இப்போது நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், இந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்பதை மேடைக்கு வந்து ஓரிரு நிமிடங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.